ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்புக்காக வந்து ஒரு கதை சொல்கிறேன். சிரிக்கிற கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் வந்து பாருங்கள். யார்கிட்ட வந்து என்ன சொல்லணுமோ அதை மட்டும் தான் நம்ம சொல்லணும். அளவுக்கு அதிகமாக வந்து கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடாது. யாருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னால் போதும். ஒருத்தருக்கு பால் பிடிக்கும் அப்படின்னா பால் தான் குடிப்பாங்க. காஃபி பிடிக்கும்னா காஃபி தான் குடிப்பாங்க. அவங்களுக்கு கொண்டு வந்து நிறைய வேளா வேளைக்கு காஃபி கொடுத்தா எரிச்சல் தான் வரும். அதை மாதிரி யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு குருக்கள் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பிரசங்கம் பண்ணுற வந்து பார்த்திங்கன்னா ஊர் ஊராக போய் பண்ணுவார். அப்போ வந்து 10,000 பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னா பிரசங்கம் பண்ணதுக்காக பக்கத்து கிராமத்துக்கு வராரு. குதிரையில் ஏறி வந்துகிட்ருக்காரு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பயங்கரமான ஒரு மழை, மழைனா மழை, அப்படி ஒரு மழை. மழை பெஞ்சதுனால எல்லாமே அந்த கூட்டத்தில் உள்ள அத்தனை பேருமே போயிட்டாங்க. ஒருத்தர் கூட இல்லை. குதிரைக்காரர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காரு. அவர் அந்த குதிரையை அடுத்த ஊருக்கு கொண்டு போகணுக்கா உட்காந்துருக்காரு. அவர் வந்து பிரசங்க கேட்கறதுக்காக உட்காரல. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஐயோ இப்போ நான் என்ன செய்யணும்னு தெரியலையே, இப்போ பேசணுமா வேண்டாமா எனக்கு தெரியல, யாருமே இல்லையேன்னு கேட்குறாரு. ஐயா நான் வந்து குதிரை நீ உன்னுடைய கருத்தை சொல்கிறியான்னு கேட்குறேன். ஐயா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு குதிரைக்காரன். ஆனால் வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு 10 குதிரை, ஒரு குதிரை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு குதிரைக்காவது ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போய் அந்த ஒரு குதிரைக்கு சாப்பாடை கொடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக பேசுகிறாரு. பேசி பேசி பயங்கரமாக பேசி முடிச்சுட்டு என்னுடைய பேச்செல்லாம் எப்படிப்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, ஐயா நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு நீங்கள் பேசுனது எதுவுமே வந்து புரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியுதுயா, என்ன நான் வந்து இப்போ போகிறேன் நேராக 10 குதிரை இருக்குது அப்படின்னா இந்த ஒரு குதிரைக்கு மட்டும்தான் சாப்பாடு கொடுப்பேன் தவிர இந்த 10 குதிரைக்கு உண்டான சாப்பாடு அந்த ஒரே குதிரைக்கு கொடுக்க மாட்டேன் ஐயா. அதுதான் இப்போ தான் அவருக்கு நறுக்குன்னு கேட்டது. அடப்பாவமே, அப்போ நான் பேசுனது எதுவுமே புரியல. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறி நம்ம எதுலையுமே நடந்துக்கூடாது. எக்கச்சக்கம் பேசிட்டோமோ அப்படி. அப்போ தான் அவருடைய தவறு வந்து அவருக்கு வந்தது. அந்த மாதிரி என்றைக்குமே நமக்கு தேவையானதை மட்டும்தான் வந்து யார்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லணும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. இந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசான மனுஷர், அவர் வந்து பார்த்திங்கன்னா விறகு வெட்டிக்கிட்டு இருக்காரு. கஷ்டப்பட்டு விறகு வெட்டிக்கிறாரு. அவரால் விறகே வெட்ட முடியல. சே இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரோடு தான் இருக்கணுமா, கடவுளே யமதர்மா அப்படின்னு கத்துறாரு. கரெக்டாக அந்த பக்கம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யமதர்மன் வந்து முன்னே வந்துடுறாரு. என்னை எதுக்குப்பா கூப்பிட்ட அப்படி கேட்குறாரு. அப்படியே அந்த வயசானவர் தகச்சு போயிடுறாரு. ஐயோ ஒன்றும் இல்லை, இந்த விறகெல்லாம் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தூக்க முடியல, கொஞ்சம் கை பிடிச்சி தூக்க முடியுமா, அதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. பயந்து போய் இந்த யமதர்முக்கே சிரிப்பு வந்துருச்சு. அடப்பாவமே, வயசானவர்னு நினச்சோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேச்ச மாத்திரா இருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த விறகு கட்டையை தூக்கி விடுறாரு. தலையில் வச்சுட்டு ஓடியே போயிடுறாரு.